ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம கிராமத்து சாமிகளுடைய பதிவு பார்த்துட்டு இருக்கிறோம். ஆடி மாதத்தினுடைய பதிவுகள் அனைத்தும் அம்பிகையோடு தொடர்புடைய பதிவுகள் ஆனபடியினால நம்ம இந்த கிராமத்து சாமிகளினுடைய பதிவை ஒரு மாதம் கழித்து இப்பதான் நம்ம பார்க்கிறோம். இதுவும் அம்பாளோடு தொடர்புடைய ஓர் அழகான ஆலயத்தை பத்தி. சத்தியமங்கலத்துக்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய பண்ணாரியில எழுந்தருளி அருள் புரிகின்ற பண்ணாரி அம்மனுடைய சிறப்பை பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க. பண்ணாரி மாரியம்மனை அறியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். சத்தியமங்கலத்துக்கு பக்கத்துல தான் இந்த ஊர் இருக்கு. இந்த ஊரினுடைய பெருமையை உலகுக்கே பறைசாற்றக்கூடிய ஆலயமாக அமைந்திருக்கக்கூடியது இந்த பண்ணாரி அம்மனுடைய கோயில். இந்த கோயில் ரொம்ப அழகான ஒரு இயற்கை சூழல்ல அமையப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயில். அருள் ஆற்றல் நிறைந்த கோயில். சுயம்புவாக அம்பாள் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய இந்த கோவில்ல தெற்கு நோக்கிய வண்ணமாக அம்பாள் எழுந்தருளி அருள் புரிகின்றாள். இந்த அழகான திருக்கோவிலுக்கு அப்படின்னு ஒரு நல்ல வரலாறு இருக்கு. இந்த அம்பாள் இங்க வர்றதுக்கு என்ன காரணம்? இந்த இடத்துல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது பெரிய ஊரா இன்னைக்கு நமக்கு தெரியுது. ஆனா அன்று இது ஒரு வனம். இந்த ஒரு வனத்தை தேடி இவள் வந்து இருந்து அருள் புரிவதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குமில்ல, அந்த காரணத்தை தான் நாம இந்த ஆலயத்தினுடைய வரலாறாக பார்க்க இருக்கிறோம். முதல்ல இதனுடைய வரலாறை பார்ப்போம், அதற்கு பிறகு இவளுடைய சிறப்புகளை பத்தி நாம பார்க்கலாம். கேரளாவுல மன்னார்காடு அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. இந்த மன்னார்காடு அப்படிங்கிற ஊர்ல மக்கள் எல்லோரும் விவசாயம் செய்து வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அப்ப பெரும் தொழிலே விவசாயம்தான். அப்படி தாங்கள் விளைவிக்கக்கூடிய விவசாய பொருட்களை என்னெல்லாம் விளையுதோ அந்த விவசாய பொருட்களை எல்லாம் ஆடு மேல மாடு மேல எல்லாம் ஏத்திக்கிட்டு தங்களுடைய ஊர் தலைவரை துணையாக கொண்டு அவங்க அப்படியே அங்கிருந்து ஒவ்வொரு ஊராக போய் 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 விற்று விட்டு மீண்டும் தங்களுடைய ஊருக்கு திரும்புவதை வழமையான தொழிலா வச்சிருந்தாங்க. தலைவரோட கிளம்பி போகும்போது அங்க ஒரு அம்மன் இருக்கும். அந்த அம்மனை வழிபாடு பண்ணிட்டு அந்த அம்மன்ட்ட எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுமா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு தலைவர் வழி காட்ட தலைவருக்கு பின்னாடி ஊர்ல இருக்க கிராம மக்கள் எல்லாம் போவாங்க. ஒவ்வொரு ஊரா பொருட்களை வித்துட்டு எந்த ஊர்ல பொருள் எல்லாம் வித்து முடியுதோ அந்த ஊர்ல இருந்து அப்படியே எல்லாரும் திரும்பி தங்களுடைய மன்னார்காடு பகுதியை வந்து சேர்வார்கள். இப்படிதான் அவங்க ரொம்ப காலமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் எல்லாரும் கிளம்பியாச்சு, பொருள் எல்லாத்தையும் ஏத்தியாச்சு. எல்லாம் கிளம்ப தயாராக இருக்கிற போது தலைவருக்கு வேறொரு வேலை வந்துருச்சு. இவங்களுக்கு வழிகாட்ட அவரால் முடியல.
என்ன செய்யறது? இந்த பொருள் எல்லாம் அப்படியே வச்சிடலாம், அப்புறமா எடுத்துட்டு போய் விற்கலாம் அப்படின்னா அதற்குள்ள பொருட்கள் எல்லாம் வீணா போயிடும். அன்னைக்கு புறப்பட்டே ஆகணும். எல்லாருடைய தொழிலும் அன்னைக்கு தான், அந்த வருமானத்தை நம்பிதான் இருக்கு. சரி, எல்லாரும் புறப்பட்டாங்க. புறப்பட்ட உடனே அங்க இருக்கிற அந்த அம்பாள் கிட்ட எல்லாருமே சொல்றாங்க, அம்மா இன்னைக்கு தலைவர் எங்களுக்கு வழிகாட்ட முடியல, என்ன செய்யறது அப்படின்னு நாங்க தெரியாம திக்கற்று நிக்கிறோம், எங்களுக்கு நீதான் துணையா இருக்கணும், எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு அந்த அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு அசரீரி ஒலிக்கிறது. கவலைப்படாதீங்க, நீங்க எல்லாரும் புறப்பட்டு வாங்க, நான் உங்களுக்கு வழிகாட்டுறேன், என்னை பின்தொடர்ந்து வாங்க. எங்கே தலைவர் தன்னுடைய வேலையை முடிச்சிட்டு வந்து சேர்றாரோ அந்த இடத்துல இருந்து தலைவர் உங்களை அழைச்சிட்டு போகட்டும், அது வரைக்கும் நானே உங்களுக்கு வழிகாட்டியாக வருகிறேன் அப்படின்னு அசரீரி ஒலிக்க தலைவருக்கும் மகிழ்ச்சி, மற்றவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அவர் அவர் வேலையை தொடர்ந்த மற்றவர்கள் எல்லோருக்கும் அம்பாள் வழிகாட்டுகின்றாள். அம்பாளை பின்தொடர்ந்து எல்லோரும் தங்களுடைய பொதி சுமையோடு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி அழகிய வனங்களை எல்லாம் கடந்து அவர்கள் வந்து கொண்டிருக்கின்ற போது திம்மம் அப்படிங்கிற ஒரு அழகான மலைத்தொடர், அந்த திம்மம் மலையை தாண்டி அவங்க அப்படியே பயணப்பட்டு வருகின்ற போது தோரணப்பள்ளம் என்கின்ற காட்டாற்றங்கரையை தாண்டி வந்தா ஒரு பசுமையான வனப்பகுதி, அருமையான வனம். அந்த பசுமையான வனத்தை பார்த்த உடனே அம்பாளுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோ ஒரு சந்தோஷம். அங்கே ஒரு வேங்கை மரம் இருக்கு. அந்த வேங்க மரத்தை பார்த்த உடனே கொஞ்ச நேரம் இதுல இருக்கலாமே அப்படின்னு எல்லாருக்கும் எப்படி தோணுமோ அது போல அம்பாளுக்கும் தோன்றியது. அம்பாள் வந்து அந்த வேங்கை மரத்தடியில அமர்ந்தாள். அந்த நேரம் பார்த்து தலைவரும் தன்னுடைய வேலையை முடித்து கொண்டு இங்கிருந்து நான் வழி நடத்தலாம் அப்படின்னு அவரும் அங்கே வந்து சேருகிறார். எல்லாரும் பாக்குறாங்க, இவ்வளவு தூரம் இந்த அம்பாள் தான் நம்மளுக்கு பாதுகாப்பாக, உறுதுணையாக, வழிகாட்டியாக வந்தாள். அந்த அம்பாளுக்கு நன்றி சொல்லிட்டு நாம இங்கிருந்து புறப்படுவோம் அப்படின்னு எல்லாருமா அந்த அம்பாளுக்கு நன்றி சொல்லிட்டு, அம்மா நாம எல்லாரும் இங்கிருந்து புறப்படலாம் வாமா அப்படின்னு கூப்பிட்டப்ப அந்த பக்தர்களையெல்லாம் பார்த்து அந்த அம்பாள் சொன்னா, உங்களுக்கு தான் தலைவன் வந்துட்டாருல்ல, இனிமே தலைவர் வழியை நீங்க தொடருங்க, நான் இங்கேயே இருக்க போறேன் அப்படின்னு உடனே அவங்கெல்லாம், அம்மா இந்த காட்டுலயா? ஆமா ஆமா, எனக்கு இந்த காடு ரொம்ப பிடிச்சிருக்குது, இந்த வனம் எனக்கு மிக மகிழ்ச்சியை தருகிறது, இனிமேல் நான் இங்கேயே இருக்க போகின்றேன், நீங்கள் மகிழ்ச்சியோடு சென்று உங்களுடைய வியாபாரத்தை தொடருங்கள் அப்படின்னு அம்பிகை ஆசி கூற அந்த வியாபாரிகள் எல்லாம் தங்களுடைய தலைவர் வழிகாட்ட பொதிமாடுகளை ஓட்டி கொண்டு அவர்கள் தங்களுடைய பாதையை நோக்கி நகர்ந்தார்கள். அம்பாள் அந்த அழகான வனத்திலேயே தங்கிவிட்டாள். அந்த வனப்பகுதியிலேயே குடியிருந்த அந்த அம்பிகை இந்த உலகத்துக்கு வெளிப்படணும் இல்லையா? தான் இப்படி ஒரு தெய்வம் இருக்கிறேன் என்பதை அருவுருவமாக உலகிற்கு காட்ட வேண்டும் என்று அவள் எண்ணியது முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக.
முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த சத்தியமங்கலத்தினுடைய வனப்பகுதி, அது நல்ல வனமாக இருந்த இடம்தான். அப்படி வனமாக இருந்த பகுதியில ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, இதை தொழிலாக கொண்டு வாழ்ந்தார்கள் பல மனிதர்கள். அந்த ஆடு மாடுகளை மேய்க்க அனுப்புற போது குறிப்பிட்ட அந்த மரத்தடியில மட்டும் ஒரே ஒரு பசுமாடு தினமும் சென்று பால் சொரிந்து கொண்டிருப்பதை வழமையாக வைத்திருந்தது. ஏன்னா அம்பாள் அங்கு இருப்பதை மனிதர்கள் வேண்டுமானால் அறியாமல் இருக்கலாம், ஆனா மற்ற உயிரினங்களுக்கு அந்த உணர்வு அப்படிங்கிறது தெரிஞ்சிருதே. அந்த பசுமாடு போய் தினமும் அங்கே பால் சொரிந்து கொண்டிருந்தது. இதை கண்ணுற்ற ஒருவர், நம்ம பசுமாடு தினம் எங்கோ போகுதே, அது எங்க போகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு நாள் அந்த பசுவை பின்தொடர்ந்து செல்ல, மரத்தின் அடியிலே அது பால் சொரிவதை கண்ட பிறகு இந்த மரத்தடியில ஏதோ இருக்கு அப்படின்னு எல்லோருமாக சேர்ந்து வந்து அந்த இடத்தில் என்ன இருக்கிறது என்று பார்த்தபோது சுயம்புவாக அம்பாள் அங்கே தன்னை வெளிப்படுத்தி காட்டினாள். அப்போ அங்கே இருந்த பக்தர்கள்ல ஒருவருக்கு அருள்வாக்காக அம்பாள் வந்து கூறினாள், தான் எப்படி வந்தேன் என்கின்ற இவ்வரலாற்றை. இந்த வரலாற்றை அருள்வாக்காக அம்பாள் சொல்ல, இனி நான் வந்த ஊரின் பெயரோடே இங்கு இருந்து அருள் புரிய போகின்றேன், என்னை வழிபடும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லி மன்னார்காடில் இருந்து அம்பாள் வந்ததனால் மன்னாரி அம்மன் என்கின்ற பெயரோடுதான் முதலில் இந்த அம்மனை வழிபட துவங்கினார்கள். மன்னாரி என்று வழங்கி கொண்டிருந்த இந்த அம்பிகையினுடைய பெயர் நாளடைவில் உருமாறி பண்ணாரி என்கின்ற பெயரில் இன்றைக்கு அழைக்கப்படுகின்றது. ஆக இங்கிருக்கின்ற அம்பிகை சுயம்புவாக வெளிப்பட்ட அம்பிகை, தானே விருப்பப்பட்டு அவள் வந்து அமர்ந்த இடம்தான் இந்த அழகிய பண்ணாரி அம்மன் கோயில். இப்படி மக்கள் எல்லோரும் சேர்ந்து ரொம்ப சின்னதா ஒரு குடில் அமைத்து அந்த அம்பிகையை வழிபட தொடங்கினார்கள். அதற்கு பிறகு ஆங்கிலேயர்களினுடைய ஆட்சி காலம் துவங்கிய போது இந்த அம்பிகையினுடைய அருட்சக்தியை புரிந்து கொண்ட ஆங்கிலேயர்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவர்களும் இந்த அம்பாளை வழிபட ஆலயம் நன்றாக வளர ஆரம்பித்து இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அழகிய ஆலயத்தில் அம்பாள் அதே பழைய தெய்வமாக, எப்படி அந்த சுயம்புவாக வெளிப்பட்டாலோ அதே சுயம்பு மூர்த்தமாகத்தான் இன்றைக்கும் இருந்து அருள் புரிகின்றாள். அன்று வேண்டுமானால் அவள் இருந்தது காடு, இன்று அவள் நல்ல ஒரு அழகான சூழல்ல அற்புதமா மக்கள் வந்து செல்லக்கூடிய அளவுக்கு சிறப்புக்குரிய ஒரு திருத்தலத்திலே அதே ஆற்றல் மிகு தன்மையோடு அவள் அருள் பாலித்து வருகின்றாள். இந்த ஆலயத்தை நம்முடைய தமிழ்நாட்டு பக்தர்கள் மட்டும் இல்லாம மைசூர்ல இருந்தும் பக்தர்கள் வந்து மிக அன்போடு வழிபாடு செய்கிறார்கள். ஏன்னா எங்க ஊரை நோக்கித்தான் இந்த அம்மா வந்தாங்க, இந்த வனம் பிடிச்சதுனால இந்த இடத்துல அவங்க உட்கார்ந்துட்டாங்க, ஆனாலும் எங்களுக்கு ரொம்ப பிரியமான அம்பிகை அப்படின்னு எல்லா பக்தர்களும் வந்து வழிபடக்கூடிய ஒரு அழகான ஆலயமாக இந்த ஆலயம் இருக்கு. இங்க வந்து வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு அம்பாள் காட்டுகிற கருணை ஏராளம். அதை பத்தி எவ்வளவு வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அம்மை அப்படின்னு கண்டுட்டாலே இங்க கொண்டு வந்து வேப்பில வச்சுட்டா அப்படியே அந்த அம்மையை இந்த அம்பாள் இறக்கி விடுகின்றாள். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணினா அது உடனே சரியாகும். அது போல எந்தவித நேர்த்திக்கடன் நீங்க வச்சுக்கிட்டாலும் சரி, உடனே எனக்கு கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், நல்ல வீடு கிடைக்கணும் அப்படின்னு எந்த பிரார்த்தனை இருந்தாலும் அதை உடனடியாக செவிமடுத்து நிறைவேற்றி தரக்கூடிய அம்பிகை இந்த பண்ணாரி அம்மன். அது மட்டும் இல்லைங்க, இந்த அம்பிகை கிட்ட எதை பிரார்த்தனை பண்ணீங்கனாலும் அது உடனடியாக பலிக்கும். அதற்கு பதிலா பக்தர்கள் இங்கே உறுப்புகள் வாங்கி போட்டு, அதாவது கண்மலராக, உடலாக, அங்கமாக அவருக்கு காணிக்கையாக செலுத்தி வழிபடக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது இங்கு அதிகமாக நம்மால் காண முடியும். பக்தர்கள் எதை வேண்டி அந்த வேண்டுதல் நிறைவு பெற்றாலும் அம்பிகைக்கு நன்றி கடனாக குண்டம் இறங்கி வழிபாடு செய்வது என்பது இந்த பண்ணாரி அம்மனுக்கே உரிய சிறப்பான வழிபாடு. குண்ட வழிபாடு அப்படின்னா தெரிஞ்சவங்களுக்கு அந்த பேர் கேள்விப்பட்ட பெயரா இருக்கும், அதனுடைய பொருள் புரியும். மற்றவர்களுக்காக அதை நான் விளக்கப்படுத்தி சொல்லுகின்றேன். தீமிதி திருவிழா அப்படின்னு நாம சொல்றோம் இல்லையா, அதைத்தான் இங்கே குண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு இந்த பகுதிகளில். அதுல மிக அற்புதமா பிரம்மாண்டமா நடைபெறக்கூடிய பல குண்ட திருவிழாவுல ஒன்று இந்த பண்ணாரி அம்மனுடைய குண்டம் அப்படின்னு சொல்லலாம். குண்ட திருவிழா அப்படின்னாலே இந்த ஊரே களை கட்டிரும். அவ்வளோ அழகா காப்பு கட்டி எல்லாரும் விரதம் இருந்த அம்பிகைக்கு ஓராண்டு முழுக்க என்னென்ன பிரார்த்தனையெல்லாம் வச்சிருந்தாங்களோ அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றியதனுடைய நன்றிக்கடனாக வெளிப்பாடாக குண்டம் இறங்கி தன்னுடைய அன்பை அம்பிகையினுடைய திருவடியில கொண்டு போய் சேர்க்கின்றார்கள். அத்தனை பிரம்மாண்டமாக நடைபெறக்கூடியதுதான் இந்த ஆலயத்தினுடைய இந்த குண்ட திருவிழா. இது இல்லாது அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, தீபாவளி, பொங்கல்னு எல்லா நாளும் பக்தர்கள் இந்த ஆலயத்தை நோக்கி வந்த வண்ணமாகவே இருக்கின்றார்கள். எல்லாரையும் ஈர்த்து எல்லோருக்கும் அனுகிரகத்தை வாரி வழங்கக்கூடிய இந்த அம்பிகையினுடைய ஆலயத்துல புற்று மண்ணை பிரசாதமாக அளிக்கின்றது இன்றைக்கும் நம்மால் காண முடிகின்றது. ஆக இத்தனை சிறப்புகளையும் தன்னகத்தே கொண்ட பண்ணாரியம்மன் கோயிலுக்கு நீங்க போயிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இதுவரைக்கும் போகாதவங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சத்தியமங்கலம் பக்கம் போகும்போது பண்ணாரி அம்மனை போய் ஒரு தரம் கும்பிட்டு பாருங்க. வேண்டிய வரம் அனைத்தும் தந்து வாழ்க்கையில நம்மளை மென்மேலும் உயர்த்தி மிக உயர்ந்த நிலையை நமக்கு தருகின்ற அம்பிகையாக இந்த அம்பாள் அருள் புரிவாள். இந்த ஆலயத்தை பத்தி இன்னைக்கு நம்முடைய கிராமத்து சாமிகளுடைய பதிவுல நம்ம பார்த்தோம். இது போன்ற பல அற்புதமான ஆலயங்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோடு இந்த பதிவுகளை எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்புக்குரிய கிராமத்து சாமி பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.